இந்த அம்மா டாக் பாருங்களேன், இதால் நடக்க முடியல. கால் பாருங்க அடிபட்டிருக்கு. வண்டி கிண்டி ஏறிச்சா என்னன்னு தெரியல. ஒருத்தர் பார்த்துட்டு அந்த டாகை நேராக ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் அதுக்கு அது காலை பார்த்து ஸ்கேன் எடுத்து அது கால் சரி பண்ணி பார்த்தா குட்டிங்க இருக்குது, ஆறு குட்டிங்க. அது பாருங்க, அதை வெளியே எடுத்துடுறாங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இந்த அண்ணா இவர் கூட வச்சுக்கினாங்க அந்த டாகை குட்டிங்களை. ரொம்ப நன்றி, நீங்கள் செஞ்சது உண்மையிலே பெரிய வேலை. உங்களை மாதிரி மனசு எல்லாருக்கும் வராது. இந்த மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் உங்களை மா உங்களால் முடிஞ்சது ஹெல்ப் செய்யுங்க. இந்த மாதிரி நிறையா டாக் இருக்குது. வண்டிங்க கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் ஓட்டின்னு போங்க. நைட்டில் டாக் எல்லாம் ரோட் சைடு வந்துடுது. இந்த அண்ணா எவ்வளோ நன்றி சொன்னாலும் கம்மி தான். இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்கிட்ட போட்டோம், அவங்கள ஹெல்ப் பண்ணிட்டோம். வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள்.